ஹலோ கிட்ஸ், கதை நேரம். வாங்க நம்ம கதைக்குள்ள போகலாம்.
தானென்ப தில்லாத தார்க்குப் பொருள்என்ப முன்னூலும் இன்றிக் கெடும். கதை. கல்வியில்லா செல்வம். ஒரு ஊருல முத்துக்குமார் என்றொரு பணக்காரர் இருந்தார். அவருக்கு ஒரு மகன், பெயர் முருகன். முத்துக்குமார் அவர் பணத்தை வைத்து சிறந்த பள்ளியில் படிக்க வைத்தாலும் முருகன் படிப்பை லட்சியமாக எடுத்துக்கொள்ளவில்லை. தினமும் விளையாட்டு, வீடியோ கேம், வீணான நேரம் செலவழித்தல் என்றவைகளில்தான் ஆர்வம். முத்துக்குமாரர் சொல்கிறார், முருகா, கல்வி இல்லாம பயனில்லை. நான் உனக்காக வச்ச பணமெல்லாம் பயனில்லாம போயிடும். ஆனால் முருகன் கேட்கவே இல்லை. வீணாகக் கழிந்த வருடங்கள். அவரது நண்பர்கள் எல்லாம் வேலைக்கு சென்று முன்னேற, முருகன் மட்டும் அப்பாவின் சொத்தை நம்பியிருந்தான். சில ஆண்டுகளில் தந்தையின் வியாபாரத்தில் நஷ்டம் ஏற்பட்டு எல்லா சொத்தையும் இழந்துவிட்டார். இப்போது கல்வியில்லாத முருகன் வேலைக்கு செல்லவே முடியவில்லை. யாரும் வேலை தரவில்லை. அப்போதான் அவன் புரிந்து கொண்டான், அப்பா சொல்லியிருந்ததுதான் உண்மை. கல்வியே சொத்து. அது இல்லையென்றால் மற்ற எல்லாமும் வீண். முடிவு: பணம், சொத்து எல்லாம் காலப்போக்கில் இழக்கலாம். ஆனால் கல்வி மட்டும் என்றும் நம்மை கைவிடாது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.